அனைவருக்கும் வணக்கம் தனுசராசினியர்களுக்கு சுக்கர மங்கள யோகத்தால் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் பண மலையில் அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் அண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் சுக்ரனும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு அமையக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் சுக்ரன் மற்றும் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவால் ஏற்பட போகும் சுக்கர மங்கள யோகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார் பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள் மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் நெருப்பு சம்பந்தமான வேலைகள் ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள் ஆயுதம் சம்பந்தப்பட்டவை இராணுவம் பவளம் துவரம் பருப்பு வீரியம் இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறாரு செவ்வாய் அவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை வலிமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆரோக்கியமான முருகேரிய உடல் செவ்வாயை குறிக்கும் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறைக்கிறாரு இந்த காலகட்டத்தில்தான் முன் யோசனை இல்லாமல் திடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பாரு செவ்வாய் பா செவ்வாய் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் அதிகம் இருக்கும் உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் சாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு நிலம் மாட்டுப்பண்ணை பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள் கூடவே அற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிக்கட்டை பரப்பார்கள் அபாரமான லாபம் தரும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடி கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இந்த செவ்வாய்தான் செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருட்சகம் கால புருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் செய்வார் ஒருவர் செய்யும் வேலை தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடமெனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும் செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுபெற்று இருக்கும் பட்சத்தில் பணவரவை வரவை அள்ளி கொடுக்க அதுவும் சுக்ரனோடு இணையும் பட்சத்தில் எண்ணற்ற பல நன்மைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி வீடு வாகனம் மகிழ்ச்சியான வாழ்க்கை உள்ளிட்ட அனைத்து நற்பலன்களையும் தருபவர் சுக்ரன் ஒருவர் மட்டும்தான் அதனாலதான் லௌகீக வாழ்க்கை சுக்ரனே அதிபதியாக திகழ்கிறாரு ஒருவருடைய ஜாதகத்தில் சுபராக வலுப்பெற்ற சுக்ரன் எப்படி அமர்ந்திருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது போது ஒன்பது கிரகங்களிலும் மிக மிக தனித்துமை தனித்தன்மை வாய்ந்தவர் சுக்ரன் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு சுக்கரனுக்கு உண்டு என்ன சொன்னார் அது சுக்ரன் ஒருவர் மட்டுமே அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றவர் மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது இயற்கை சுப கிரகங்களில் முதலிடம் வகிக்கும் குருவுக்கு கூட இல்லாத இந்த அமைப்பு சுக்ரனுக்கு மட்டுமே இருக்கிறது ஒரு மனிதனுக்கு பணம் பொருள் பதவி உணவு உறவிடம் உள்ளிட்ட எவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வம்ச விருத்திக்கு அதிபதியும் சுக்ரன் தான் அதனால் தான் இவரை கலத்திரக்காரகன் என்று அழைக்கிறாங்க கலைகளின் அதிபதி சுக்ரன் தான் இசை நடனம் பாட்டு நடிப்பு போன்ற அனைத்துக்கும் அடிப்படை இவர்தான் என்பதால ஜாதகத்தில் இவர் எந்த பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் ஜாதகரை ஈடுபடுத்துவாரு உதாரணமா சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் இசையிலும் லக்னம் மற்றும் ஐந்து பத்தாமிடங்களோடு தொடர்பு கொண்டால் கலைத்துறையில் ஒருவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவார் ஒருவருக்கு சுக்கர திசையோ அல்லது சுக்கர புத்தியோ நடைபெற ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு சினிமா மற்றும் மீடியா துறைகளில் ஆர்வம் ஏற்படும் வெற்றி பெறுவார்கள் ஜாதகத்தில் சுக்கரன் வலுவை பெற்று இயக்குனர் தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் ஒளிப்பதிவாளர்கள் லைட் பாய் ட்ராலி தள்ளுபவர் ஸ்டூடியோ வாட்ச்மேன் என அவரவருடைய ஜாதக வலிமைக்கேற்ப ஜாதகர் கலைத்துறையில் இருப்பார்கள் என்றவர் தொடர்ந்து தனித்தனியாக சுக்ரன் ஒவ்வொரு லக்னத்திற்கும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த இரண்டு வெவ்வேறு நன்மைகளை கொண்ட இரண்டு கிரகங்கள் அதாவது சுக்ரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவால் சுக்ர மங்கள யோகம் ஏற்படுது கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு சில ராசிகளில் ஏற்படும் பொழுது அது பெரிய ராஜ யோகத்தை உருவாக்குகிறது அந்த வகையில் மகர ராசியில் ஏற்கனவே உச்சம் பெற்று அமர்த்துள்ளது செவ்வாய் இப்படிப்பட்ட செவ்வாயுடன் இணையும் நட்பு கிரகமான சுக்ரன் சுக்ர மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாரு சாதாரணமாக ஒரு சில ராசிகளில் செவ்வாய் சுக்ரன் இணையும் பொழுது அது மிதமான பலன்களையே கொடுக்கும் யோகமான இணைப்பாக செயல்படாது ஆனால் சுக்ரன் வலுவாக இருக்கும் பொழுது அல்லது செவ்வாய் வலுவாக இருக்கும்போது இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மிக பெரிய ராஜ யோகத்தை ஏற்படுத்துது அவைதான் சுக்கர மங்கள யோகமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுது மகர ராசியில் உச்சமடைந்திருக்கும் செவ்வாயுடன் இணையும் சுக்ரன் சுக்கர மங்கள ராஜ யோகத்தை தருகிறாரு மகரம் என்பது சனியினுடைய ஆட்சி வீடுகளில் ஒன்றாகும் ஜோதிட ரீதியாக சனியும் நட்பு கிரகங்கள் தான் எனவே செவ்வாய் மற்றும் சுக்ரனுடைய இந்த இணைவு மட்டுமல்லாமல் இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிக்கும் ராசியில் அற்புதமான அமைப்பு ஏற்படுவதால அடுத்த நான்கைந்து வாரங்களுக்கு சுக்கரமங்கல ராஜ யோகத்தின் பலன்களை பெற்று நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் ஏற்றங்களையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் காண இருக்கீங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய இணைவால் ஏற்படக்கூடும் இந்த சுக்கர மங்கள யோகத்தால் தனுசுராசனியர்களுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது அந்த வகையில ராசிநாதனான குரு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாரு ஆபாதிபதி சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறாரு செவ்வாய் தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க இதனால தனுசு ராசனியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க ஏதாவது ஒரு வகையில் வருமானம் இருந்து கொண்டே இருக்கும் குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க சுபகாரிய நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வரும் ராசியினருக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க நீதிமன்ற வழக்குகள் பூர்விக சொத்து காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல நல்ல தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது வேலை முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு உகந்த தகுந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க திருமணமாகி புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் உண்டாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் தொட்ட காரியங்கள் பலிதமாக இருக்குதுங்க சுக்கரன் பலமாக இருப்பதால கலைத்துறையினருக்கு லாபம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால தேவையில்லாத மனக்கவலைகள் அவ்வப்பொழுது ஏற்படுங்க அதோடு செவ்வாயும் சேர்வதால் அஜீரண கோளாறுகள் உணவு ஒவ்வாமை மற்றும் கண் எரிச்சல் முதலிய உஷ்ண நோய்கள் ஏற்படலாம் இந்த உஷ்ண நோய்களை குறைத்துக் கொள்வதற்கு வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது அல்லது உடலில் உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவு பொருட்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது உங்களுடைய ராசி பிரகாரம் நாளில் ராகு இருக்கிறார்கள் எனவே அலைச்சல்கள் ஏற்படுங்க இந்த அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் சுக்ரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவால் ஏற்பட்டுள்ள இந்த சுக்கரமங்கல யோகத்தால் நன்மைகளே ஏற்பட இருக்கு கிரகநிலை ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கண்ணனை சிறிது வெண்ணெய் நிவேதனம் செய்து வழிபட எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்